Welcome to Five Star I A S Academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நைன்த்து சோசியல் சயின்ஸில் பேஜ் நம்பர் நூற்றி எண்பது எடுத்துக்கோங்க. ஜியாகிரஃபியில் second lesson two mark five mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூத்தொன்று எடுத்துக்கோங்க. ரோம லெட்டர் ஃபோர், சுருக்கமாக விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், வானிலை சிதைவு வரையறு. பேஜ் நம்பர் நூற்றி எண்பது எடுத்துக்கோங்க. வானிலை சிதைவு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், வளிமண்டல அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கிறோம். இது முடி ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், உயிரின சிதைவு என்றால் என்ன? பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. உயிரின சிதைவு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், தாவரங்களின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படும். இது முடி செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், ஆற்றின் மூன்று நிலைகள் யாது? அதனோடு தொடர்புடைய இரண்டு நிலத்தோற்றங்களை கூறுக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. ஆறுகள் நிலைகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், இளநிலை, முதிர்நிலை, மூப்பு நிலை, இந்த மூணு பாயிண்ட்டு எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி மூணில் பாருங்கள், மலையடுக்கு மற்றும் குறுகிய பள்ளத்தாக்கு, இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள், குருட்டு ஆறு அல்லது குதிரை கிளம்பு ஏரி, இது வந்து செகண்ட் பாயிண்ட். டெல்டா இது வந்து தேர்டு பாயிண்ட். இதோட ஹெட்டிங் மட்டும் எழுதிக்கோங்க. இது வந்து தேர்டு கொஸ்டின்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், குருட்டு ஆறு என்றால் என்ன? பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. குருட்டு ஆறு அல்லது குதிரை கிளம்பு ஏரி அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், ஆற்று வளைவுகள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படுகிறது. இது முடி ஃபோர்த்து கொஸ்டின்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், கடற்குகை எவ்வாறு கடல் வளைவிலிருந்து வேறுபடுகிறது? பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தொம்போது எடுத்துக்கோங்க. கடல் ஓங்கல் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், கடலை நோக்கி அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கடல் குகையில் பாருங்கள், கடல் குகைகள் எனப்படுகின்றன. இது முடி ஃபிஃப்த்து கொஸ்டின்கான ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், இந்தியாவில் காணப்படும் ஏதேனும் நான்கு சுண்ணாம்பு பாறை பிரதேசங்களை பட்டியலிடுக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தஞ்சு எடுத்துக்கோங்க. உத்தரகாண்ட் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி போரா குகைகள், இது முடிய சிக்ஸ்த்து கொஸ்டின்கான ஆன்சர்.
செவன்த் கொஸ்டின், தொங்கும் பள்ளத்தாக்கு என்றால் என்ன? பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தேழு எடுத்துக்கோங்க. தொங்கும் பள்ளத்தாக்கு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், முதன்மை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும். இது முடி செவன்த் கொஸ்டின்கான ஆன்சர். எயித்து கொஸ்டின், வரையறை. ஆ மோரைன், ஆ டிராம்லின், இ எஸ்கர். பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தேழு எடுத்துக்கோங்க. மோரைன் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், பனியாறுகளால் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பிரிக்கப்பட்டுள்ளன. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். டிராம்லின் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், கவிழ்த்து அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி எட்டில் எனப்படுகிறது. இது வந்து செகண்ட் பாயிண்ட். எஸ்கர் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், பனியாறுகள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படுகின்றன. இது வந்து தேர்ட் பாயிண்ட். இது வந்து எயித் கொஸ்டின்கான ஆன்சர். நைன்த் கொஸ்டின், காற்றின் அரித்தல் செயற்கையால் உருவாக்கப்படும் நிலத்தோற்றங்களை பட்டியலிடுக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தெட்டு எடுத்துக்கோங்க. காற்று அரித்தலால் உருவாக்கப்படும் நிலத்தோற்றங்கள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், அரித்தலால் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி போன்றவையாகும். இது முடி நைன்த் கொஸ்டின்கான ஆன்சர். டென்த்து கொஸ்டின், கடல் அலை அரிமேடை என்றால் என்ன? பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூறு எடுத்துக்கோங்க. அலை அரிமேடை அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், ஓங்கல்களின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகின்றன. இது முடி டென்த்து கொஸ்டின்கான ஆன்சர். ரோமன் லெட்டர் ஃபைவ், காரணம் கூறுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வெப்ப மற்றும் ஈரப்பதம் நிறைந்த மண்டலங்களில் வேதியியல் சிதைவு அதிகமாக ஏற்படுகிறது. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தொன்று எடுத்துக்கோங்க. வேதியியல் சிதைவு அந்த ஹெட்டிங்கில் நாலாவது லைனில் பாருங்கள், அதிக வெப்பமும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சிதைவு ஏற்படுகிறது. இது முடி ஃபஸ்ட் கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், ஓதப்போங்கும் முகங்களில் மென்மையான வண்டல் படிவுகள் குறைவாக படிய வைக்கப்படுகிறது. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. ஓத பொங்கு முகம் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், ஆறு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மூணாவது லைனில் செயல் கிடையாது. இது முடி செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், பாறைகளை அனைத்து திசைகளிலும் அரிக்கும் தன்மை காற்றுக்கு உண்டு. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில். இது வந்து நான் தனியாக தான் எழுதியிருக்கேன், நீங்களே எழுதிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாறைகளை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது முடி எழுதிக்கோங்க.
ரோம லெட்டர் சிக்ஸ் வேறுபடுத்துக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், இயற்சிதைவு மற்றும் வேதியியல் சிதைவு, பேஜ் நம்பர் நூற்றி எண்பது எடுத்துக்கோங்க. இயற்சிதைவு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், இயற்சக்திகளால் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வகைகளாகும். இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தொன்று எடுத்துக்கோங்க. வேதியியல் சிதைவு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், பாறைகளில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சிதைவு ஏற்படுகிறது. இது முடி செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், டெல்டா மற்றும் ஓத போங்கு முகம், பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. ஓத போங்கு முகம் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், ஆறு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தபதி. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். டெல்டா அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், ஆற்றின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தமிழ்நாடு. இது வந்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், கல்விழுது மற்றும் கல்முளை, பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தாறு எடுத்துக்கோங்க. கல்விழுது, கல்முளை மற்றும் செங்குத்து கல் தூண் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், குகைகளின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படுகிறது. இது முடி எழுதிக்கோங்க. இது வந்து தேர்டு கொஸ்டின்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், நீண்ட மணற்குன்று மற்றும் குறுக்கு மணற்குன்று, பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தொம்போது எடுத்துக்கோங்க. குறுக்கு மணல் மேடுகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், குறுக்கு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உருவாகின்றன. இது முடி ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நீண்ட மணல் மேடுகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், நீண்ட அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படும். இது வந்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஃபோர்த் கொஸ்டின்கான ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், இன்சல்பார்க் மற்றும் யார்டெங், பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி எட்டு எடுத்துக்கோங்க. இன்சல்பார்க் அந்த ஹெட்டிங் கீழே அஞ்சாவது லைனில் பாருங்கள், வறண்ட பிரதேசங்களில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும். இது முடி ஃபஸ்ட் பாயிண்ட். யார்டெங் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், வறண்ட அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படுகிறது. இது வந்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து ஃபிஃப்த்து கொஸ்டின்கான ஆன்சர்.
சிக்ஸ்த்து கொஸ்டின், நீண்ட மணல் திட்டு மற்றும் மணல் திட்டு. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூறு எடுத்துக்கோங்க. மணல் திட்டு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், கடற்கரையில் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படும். இது முடி ஃபஸ்ட் பாயிண்ட். நீண்ட மணல் திட்டு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், மணல் திட்டின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படும். இது வந்து செகண்ட் பாயிண்ட். இது வந்து சிக்ஸ்த்து கொஸ்டின்கான ஆன்சர். ரோம லெட்டர் செவன், விரிவாக விடையளி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், வானிலை சிதைவு என்றால் என்ன? வகைப்படுத்துக. பேஜ் நம்பர் நூற்றி எண்பது எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி எண்பதில் பாருங்கள், வானிலை சிதைவு அந்த ஹெட்டிங் கீழே வளிமண்டல அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உயிரின சிதைவு. இது முடி இந்த மூணு பாயிண்ட்டு. இயற்சிதைவு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், இயற்சக்திகளால் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வகைகளாகும். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தொன்னில் பாருங்கள், வேதியியல் சிதைவு அந்த ஹெட்டிங் கீழே பாறைகளில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சிதைவு ஏற்படுகிறது. இது வந்து செகண்ட் பாயிண்ட்டு. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டில் உயிரின சிதைவு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், தாவரங்களின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படும். இது முடி தேர்டு பாயிண்ட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், நிலத்தடி நீரின் அரித்தலால் உண்டாகும் நிலத்தோற்றங்களை விவரி. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தஞ்சு எடுத்துக்கோங்க. டெட்ராரோஷா இத்தாலிய மொழியில் செம்மண். அந்த ஹெட்டிங் கீழ் பாருங்கள், சுண்ணாம்பு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காரணமாகும். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. லெப்பிஸ் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், கரடு முரடாக அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகின்றன. இது வந்து செகண்ட் பாயிண்ட். உறிஞ்சு துளைகள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், சுண்ணாம்பு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படும். இது வந்து தேர்டு பாயிண்ட். பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தாறில் பாருங்கள், குகைகள் மற்றும் அடிநில குகைகள் அந்த ஹெட்டிங் கீழே குகை குகைகளும் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி குப்தாதாம். இது முடி ஃபோர்த்து பாயிண்ட். இது வந்து செகண்ட் கொஸ்டின்கான ஆன்சர். தேர்டு கொஸ்டின், பனியாறு என்றால் என்ன? பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தாறு எடுத்துக்கோங்க. பனியாறு அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள், பனிக்குவியல் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படும். இது முடி தேர்டு கொஸ்டின்கான ஆன்சர்.
ஃபோர்த்து கொஸ்டின், காற்று படிய வைத்தல் செயலினை விவரி. பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி எட்டு எடுத்துக்கோங்க. காற்றினால் படிய வைத்தலால் உருவாக்கப்படும் நிலத்தோற்றங்கள். அதில் ஃபஸ்ட்டு ஹெட்டிங் பாருங்கள், மணல் மேடு அப்படின்னு போட்டு அது கீழே பாருங்கள் பாலைவனங்களில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தி ஒம்போதில் பிரிக்கப்பட்டுள்ளது. இது முடி ஃபஸ்ட்டு பாயிண்ட். பார்க்கான் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள் பிறை வடிவத்தில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டிருக்கும். இது வந்து செகண்ட் பாயிண்ட். குறுக்கு மணல் மேடுகள் அந்த ஹெட்டிங் கீழே குறுக்கு அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உருவாகின்றன. இது வந்து தேர்ட் பாயிண்ட். நீண்ட மணல் மேடுகள் அந்த ஹெட்டிங் கீழே நீண்ட மணல் மேடுகள் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படும். இது முடி ஃபோர்த் பாயிண்ட். காற்றாடி வண்டல்கள் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள் பரந்த பிரதேசத்தில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படும். இது முடி ஃபிஃப்த் பாயிண்ட். இது வந்து ஃபோர்த்து கொஸ்டினுக்கான ஆன்சர். ரோம லெட்டர் எயிட், நில வரைபட பயிற்சி. கொடுக்கப்பட்டுள்ள உலக வரைபடத்தில் கீழ்கண்டவற்றை குறிக்கவும் நில வரைபட புத்தக உதவியுடன். ஃபஸ்ட்டு ஏதேனும் இரண்டு டெல்டாக்கள். செகண்ட் வந்து அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள சுண்ணாம்பு பிரதேச பகுதி. தேர்ட் பாயிண்ட், உலகில் காணப்படும் ஏதேனும் இரண்டு வெப்ப மற்றும் குளிர் பாலைவன பாலைவனங்களை குறிக்கவும். இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரோம லெட்டர் நயன், உயர்சிந்தனை வினாக்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பாலைவனங்களின் சமன்படுத்துதலின் ஒரே காரணி காற்றாகும். காற்றின் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி விளங்குகிறது. இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், சுண்ணாம்பு பாறை பகுதிகளில் மேம்பரப்பில் வழித்தோடும் நீரை விட நிலத்தடி நீர் அதிகம் ஏன்? சுண்ணாம்பு பாறையில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி விடுகிறது. இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர்.
தேர்டு கொஸ்டின், மூப்பு நிலையில் ஆறுகள் இளநிலையை விட அகன்று காணப்படுகிறது. காரணம் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படுகிறது. இது முடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து தேர்டு கொஸ்டின்கான ஆன்சர். ரோம லெட்டர் டென், புவியியல் பதங்கள் எழுதுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், சுண்ணாம்பு நிலத்தில் உள்ள கால்சியம் கார்பனேட் பாறைகளில் ஏற்படும் வேதியியல் மாற்றம். ஆன்சர் உறிஞ்சு துறைகள். செகண்ட் கொஸ்டின், ஓங்கலுக்கு அருகில் காணப்படும் தட்டையான நிலப்பரப்பு. ஆன்சர் அலை அரிமேடை. தேர்டு கொஸ்டின், அரித்தல் கூட்டல் கடத்துதல் ஈக்குவல் டு படிய வைத்தல். ஆன்சர் சமன்ப சமன்படுத்துதல். ஃபோர்த்து கொஸ்டின், பனி வயலின் எல்லைக்கோடு. ஆன்சர் உறைபனி கோடு. Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.